கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கிருபையானது உங்களோடு கூட இருப்பதாக, கிருபை உங்களை தாங்கி வழி நடத்துவதாக. இன்றைக்கும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் பாருங்க. உன் கிரியைகளையும் உன் உபத்திரவத்தையும் நீ ஐஸ்வர்யம் உள்ளவனாயிருந்தும் உனக்கு இருக்கிற தரித்திரத்தையும் அறிந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். இந்த வசனத்தை வாசிக்கும் போது நான் ரொம்ப யோசித்து பார்த்தேன். ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளை நன்றாக அறிந்திருக்கிறார். நம்முடைய பிள்ளை யாரு, நம்முடைய பிள்ளை எப்படிப்பட்டவனா இருக்கிறான், தேவன் தம்முடைய பிள்ளைகளை குறித்து நன்றாக அறிந்திருக்கிறார். அவரை சொல்றார் பாருங்க, உன் கிரியைகளை அறிஞ்சிருக்கிறேன், நீ ஐஸ்வர்யம் உள்ளவனாயிருந்தும் உனக்கு இருக்கிற தரித்திரத்தை அறிஞ்சிருக்கிறேங்க. உண்மையிலே என் நண்பர் ஒருவர் கோடீஸ்வரனா இருக்கார். கிட்டத்தட்ட ஒரு நாலு கப்பல் வச்சிருக்காருன்னு பாருங்களேன். நல்ல பெரிய பிஸ்னஸ் செய்கிறாரு. கிட்டத்தட்ட பார்த்தா வாரத்துக்கு ஒரு நாள் சிங்கப்பூர், மலேசியா, ஹாங்காங், துபாய் அப்படி ஃப்ளைட்லேயே பறந்துட்டுருக்கார். பாம்பே, டெல்லி ஃப்ளைட்லேயே பறந்துட்டுருக்கார். பெரிய கோடீஸ்வரனாக இருக்கார். ஒரு நாள் நான் வந்து ஒரு கிராமத்துக்கு ஊழியத்துக்கு போனேன். அந்த சபையின் போதகர் வந்து கொஞ்சம் தரித்திரத்தில் இருக்கார். அதாவது கஷ்டப்பட்டு ஒரு சர்ச்சு கட்டிட்டாரு. ஆனால் அந்த சர்ச்சுக்கு கதவு போடலை, ஜன்னல் போடலை, பில்டிங் மட்டும் கட்டி வச்சிருக்கார். கதவு ஜன்னல் எதுவுமே போடாமல் இருந்துச்சு. அப்போ நான் அந்த மூணு நாள் அந்த சபையில் மீட்டிங் பேசினேன். பேசிட்டு வரும்போது அவர் சொன்னார், ஐயா என்னால் பெருசாக ஒரு காணிக்கை கொடுக்க முடியல, கொஞ்சமாக அந்த காணிக்கைக்கு வச்சுக்கிடுங்கன்னு தந்தார். அப்போ ச சர்ச்சு கட்டி எத்தனை வருஷம் ஆச்சுன்னே. மூணு வருஷம் ஆச்சுயான்னார். ஏன் இன்னும் கதவு ஜன்னல் போடலைன்னு? சபைக்கு வர்ற விசுவாசிகள் பாவம் கஷ்டப்பட்டவங்க, அவங்களால முடிஞ்ச காணிக்கை தராங்க, அதை வச்சு நான் என் குடும்பத்தை நடத்துகிறதே கஷ்டமாக இருக்குது, அதனால் நீங்கள் ஜோம் பண்ணுங்கய்யான்னார். அப்போ நான் சொன்னேன், கவலைப்படாதீங்க, என் நண்பர் ஒருத்தர் கோடீஸ்வரனாக இருக்கார், நான் அவர்கிட்ட பேசி உங்களுக்கு ஒரு கதவு போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன்னு அவர் பக்கத்தில் இருந்தே என் நண்பருக்கு ஃபோன் அடிக்கிறேன். அவர் எடுத்து பேசுகிறார். அப்போ நான் சொன்னேன், நண்பா இப்படி ஒரு சர்ச்சுக்கு வந்தேன், ஒரு கதவு இல்லாமல் இருக்கியா, மூணு ஜன்னல் போட வேண்டியிருக்கு, ரெண்டு பக்கமும் மூணு மூணு ஆறு ஜன்னல் போட வேண்டியிருக்கு, ஒரு கதவு போட வேண்டியிருக்கு. ஒரு கதவுக்கு மட்டும், அந்த நிலைக்கால் கதவு பெரிய கதவுக்கு மட்டும் ஒரு முப்பதாயிரம் ரூபா பணம் தேவைப்படுது, நீங்கள் தந்தீங்கன்னா அந்த சர்ச்சுக்கு ஒரு கதவு போட்டுடலாம் ஐயான்னே. அப்போ அவர் சொன்னார், சரி நீங்கள் சொல்லிட்டீங்களா தந்துடுவோம் அப்படின்னார். அப்போ நான் அந்த பாஸ்டர்கிட்ட சொல்லிட்டேன், ஐயா உங்களுக்கு கதவு வந்துடும், கவலைப்படாதீங்க. ரெண்டு மாதம் ஆச்சு, என் நண்பர் எனக்கு பணம் தரவே இல்லை.
ரெண்டு மாதம் கழித்து நான் அவருக்கு ஃபோன் பண்ணுறேன். ஐயா என்ன அந்த சர்ச்சுக்கு ஏதோ கதவு போட்டு தாரேன்னு சொன்னீங்க, தரமாட்டேங்கிங்களே. அப்போ என் நண்பர் சொல்கிறாரு, பலன் நீங்கள் தெரியாமல் பேசுகிறீங்க, நீங்கள் எல்லாருமே நான் பெரிய கோடீஸ்வரனாக இருக்கேன்னு நினைக்கிங்க, ஆனால் நான் எவ்வளோ பேருக்கு செய்கிறேன்னு தெரியுமா? என்கிட்ட எத்தனை பேர் பர்சனலாக வந்து கேட்காங்க, அவங்களுக்கெல்லாம் செய்கிறேன், என் கூட படித்தவங்களுக்கெல்லாம் செய்கிறேன், அங்கே செய்கிறேன், இங்கே செய்கிறேன், அதை செய்கிறேன், இதை செய்கிறேன், அதனால் என்னால் உங்களுக்கு செய்ய முடியலன்னார். இப்போ நான் அவரை பார்த்து கேட்டேன், உங்கள் கூட படித்தவங்களுக்கெல்லாம் செய்கிறேன்னு சொன்னீங்க, நான் உங்கள் கூட படிக்கலையா? நீங்கள் முதல்ல செய்ய மாட்டேன்னு சொல்லியிருந்தீங்கன்னா நான் அவர்கிட்ட என்ன பண்ணியிருப்பேன், சொல்லியிருக்க மாட்டேன். நான் உங்ககிட்ட கேட்கும்போது நீங்கள் செய்கிறேன்னு சொல்லிவிட்டு இப்போ ரெண்டு மாதம் கழிச்சுட்டு அங்கே செய்கிறேன் இங்கே செய்கிறேன் எனக்கு செய்ய முடியலன்னு சொன்னால் நான் வெக்கப்படுவேன் ஐயா. சரி, நான் வெக்கப்படுறதை விட என் நண்பர் ஒருத்தர் இப்படி செய்வாருன்னு சொல்லி சொன்னேனே, நீங்களும் வருத்தப்படுவீங்களே அப்படின்னு. இப்போ அவர் அப்போந்தான் அவர் சொல்கிறாரு, நான் சிங்கப்பூருக்கு போகிறேன் அங்கே போகிறேன் நீங்கள் எல்லாம் நினைக்கிங்க, நான் அங்கெல்லாம் போனால் வெறும் நூறு டாலரில் உள்ள சின்ன லாட்ஜில் தான் தங்குறேன், தெருவோர கடையில் தான் நான் சாப்பிட்றேன் அப்படின்னாரு. கேட்டால் நான் துட்டு மிச்சம் பிடிக்கிறேன் அப்படின்னாரு. எனக்கு ஆச்சரியமாக போச்சு. ஐயா நாலு கப்பலுக்கு சொந்தக்காரன் ஐயா, ஆ நல்ல இன்ஜினியரிங் காலேஜ் வச்சுருக்காரு, எல்லாரும் அவரை பெரிய கோடீஸ்வரனாக பார்க்குறாங்க. எனக்கு தெரிந்தே சில சபைகளுக்கு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் காணிக்க கொடுக்கறதா கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் அவர் சொல்கிறாரு, நான் ஒரு லாட்ஜில் போய் தங்கினா குறைஞ்ச விலையில் ஒரு லாட்ஜில் தங்குறேன், தெருவோர கடையில் சாப்பிட்றேன். அப்போ தான் நான் ஒரு காரியத்தை புரிஞ்சுக்கிட்டேன். அவர் எவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தாலும் அவர் புத்தி சின்ன புத்தியாக இருக்குது. என்ன புத்தி? சின்ன புத்தியாக இருக்குது. ஐயா கஷ்டப்பட்டவங்க கூட சில நேரம் பார்த்தீங்கன்னா அஞ்சப்பர் ஹோட்டலில் வந்து சாப்பிடணும்னு நினைப்பான். இன்றைக்கா வருஷத்தில் ஒரு நாளாவது அந்த ஹோட்டலில் சாப்பிடணும்னு நினைப்பான். ஆனால் எவ்வளவோ ஆசீர்வதிக்கப்பட்டு கோடீஸ்வரனாக இருந்தாலும் அவருக்கு இருதயமும் புத்தியும் எப்படி இருக்குன்னா சின்ன புத்தியாக இருக்குது. நூறுரூவா மிச்சம் பிடிக்கணும், இரநூறுவா மிச்சம் பிடிக்கணும். ஒருவேளை நம்ம நினைக்கிறோம் அது சேவிங் நினைக்கிறோம். இல்லை, சேவிங்கிறது வேற. அந்த கேரக்டர் அது ஒரு குணப்படாத கேரக்டர். இங்க ஆண்டவர் அதை தான் சொல்றாரு, நீ ஐஸ்வர்யம் உள்ளவனாக இருந்து உனக்கு இருக்கிற தரித்திரத்தை அறிஞ்சிருக்கிறேன். என்ன தெரியுமா, நிறைய பேர் வீட்டில் கார் இருக்கும். ஆனால் ஒரு ஐம்பது கிலோமீட்டர் குடும்பமாக திருநெல்வேலி போகிறதுக்கு பஸ்ஸில் போயிட்டு இருப்பாங்க, ட்ரெயினில் போயிட்டு இருப்பாங்க. ஏன் கார் எடுத்துகிட்டு போனான்னா ஆயிரம் ரூபா செலவாயிரும் ஐயா. ஆயிரம் ரூபா செலவு பண்ண வழி இல்லாதவனுக்கு கார் எதுக்கு? கொஞ்சம் யோசித்து பாருங்கள், ப்ராக்டிக்கலாக யோசித்து பாருங்கள். ஐயா வாங்கி வீட்டில் காரை வாங்கி விட்ருக்கான், ஆனால் ஒரு ஆயிரம் ரூபா செலவழித்து திருநெல்வேலி போயிட்டு வரணும்னா ஆயிரம் ரூபா செலவாயிரும். பஸ்ஸில் போயிட்டு வந்தால் இரநூறுவாயில் முடிஞ்சிடும். தரித்திரம், இது ஒரு தரித்திரம். வெளியே பார்த்தா ஐஸ்வர்யவான்களை போல இருப்பாங்க, ஆனால் தரித்திரனா இருப்பான். இந்த இயேசு கிறிஸ்து அத்திமரத்தை பார்த்தாரு தெரியுமா, பச்சை பசேல்னு இருந்துச்சு, கனி இல்லை. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நிறைய பேருடைய வாழ்க்கை வெளியே பார்க்க ஐஸ்வர்யவான்கள் மாதிரி இருக்கு, ஆனா தரித்திரவான்களா இருக்கிறீங்க. ஆண்டவர் சொல்ல, உன் தரித்திரத்தை நான் அறிஞ்சிருக்கிறேங்க.
உங்க தரித்திரம் மாறுகிறதுக்கு ஜெபம் பண்ணுங்க. நிறைய பேருக்குள்ள இருக்கிற, தப்பா நினைக்காதீங்க, ஒரு பிச்சைக்கார குணம் உங்களை ஐஸ்வர்யவான்களை மாறவே விடாது. ஏன்னு கேளுங்களேன், ஒரு ஷாப்பிங் கடைக்கு போனாங்கன்னா சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஐநூறுரூவாய்க்கு மூணு சட்டைன்னு போட்டிருக்க தான் பறக்குவான். கேட்டா ஐநூறுரூவாய்க்கு மூணு சட்டை பிரதர் அப்படிம்பா. அப்போ ஆண்டவர் பார்ப்பார், நான் ஐஸ்வர்ய சம்பன்னராக இருக்கிறேன், அவனுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் அவன் புத்தி பிச்சைக்கார புத்தியாக இருக்குது, அவனுக்கு எதுக்கு கொடுக்கணும்? யோசித்து பாருங்களேன். ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு சட்டை நீ வாங்கி போடலாம், உன்கிட்ட எலிஜிபிள் இருக்குது, வசதி இருக்குது. ஆனால் நீ ஐநூறுரூவாய்க்கு மூணு சட்டையை பறக்கணுன்னா ஆண்டவர் எதுக்கு உன்னையும் ஆசீர்வதிக்கணும்? உங்களுக்கு நான் சொல்கிறது புரியுதா? தயவு செய்து உங்களுக்குள்ள இருக்கிற அந்த தரித்திர புத்தியை உங்களை விட்டு எடுத்து போடுங்க. நிறைவான ஆசீர்வாதத்தை ஆண்டவர் தருவார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த காலை வேளையில உமது பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்த சத்தியத்துக்காய் ஸ்தோத்திரம். உங்கள் பலத்த கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். அவர்கள் ஐஸ்வர்யமுள்ளவர்களாய் இருந்தாலும் தரித்திரர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறதை நீர் பார்க்கிறேன் என்று சொன்னீர். உம்முடைய பிள்ளைகளுக்குள்ள இருக்கிற அந்த தரித்திரத்தை எடுத்து போடும்படி இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.